என்னடா கை ஃபுல்லாக ஆனியன் வச்சுக்கிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு நம்ம ரொம்ப சிம்பிளான, ஈஸியான, ரொம்ப ஈஸி மெத்தடான, ரொம்ப டேஸ்டியான ஆனியன் பக்கோடாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆனியன் அந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம கடலை மாவு எடுத்து போட்டுக்கலாம். 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். 2, இப்போ நம்ம 1.5 ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம். இப்போ 1/2 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். இப்போ நம்ம சோம்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம கார்லிக் எடுத்து நசுக்கி போட்டுக்கலாம் வாசனைக்காக. நசுங்கி இந்த பூண்டு இதில் போட்டுக்கலாம். இப்போ ஃப்ரெஷ்ஷான கறி லீஃப் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சமாக தெளிச்சுக்கலாம். இது நம்ம வீட்லேயே ஈஸியாக செய்கிற ஸ்நாக்ஸு. இது ஈவினிங்க்கெலாம் ரொம்ப நல்லா இருக்கும். இது நம்ம கடையில் வாங்குறதுக்கு பதிலாக வீட்லேயே ரொம்ப ஸ்பெஷலாக செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் இது என்னோட ரொம்ப ஃபேவரட்டான ஐட்டம். இதை நிறைய தண்ணியெல்லாம் ஊற்றி மிக்ஸ்லாம் பண்ணிடக்கூடாது. இது கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் பண்ணணும். நிறைய தண்ணி ஊற்றிட்டோன்னு என்ன ஆகிடும்னு கேட்டிங்கன்னா அப்புறம் எண்ணெயில் போடும்போது இது நல்லாவே வராது. வெரி ஈஸி. இதை நம்ம 10 மினிட்ஸ்லேயே செஞ்சு முடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் இது வெரி சூப்பரான ஸ்நாக்ஸு. ஈவினிங்க்கு ரொம்ப நல்லது. வாங்க, மாவுலாம் ரொம்ப நல்லா ஆயிடுச்சு. இப்போ வாங்க எண்ணெயை சூடு பண்ணிடலாம். போடு பல்லா. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ எடுத்து போட்டுக்கலாம். இந்த போண்டாலாம் நீங்கள் போடும் போது சின்ன பசங்களா நீங்களா போடக்கூடாது. இதே உங்கள் அப்பா அம்மா கிட்ட கொடுத்து உங்கள் அப்பா அம்மா இருந்தாங்கன்னா நீங்கள் பண்ணணும். நானே எங்கள் அம்மாவோட ஹெல்ப்னால தான் பண்ணுறேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து போட்டுக்கலாம். மொறு மொறுன்னு பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப வேற லெவலு. இதேமாரி நீங்களும் பக்கோடா செஞ்சுருக்கீங்களான்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்படிக்கு Littlesrivlogs.